அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? இறைவனோடு ஒன்றித்திருக்கீங்களா? ஜெபிக்கிறீங்களா? இறை வார்த்தை வாசிக்கிறீங்களா? இந்த இறை வார்த்தையை கேட்குறீங்களா? அப்படி கேட்டு வாசித்தவர்களாக இருந்தால் நாம் தான் பேர் பெற்றவர்கள். இன்று அவர் நமக்கு என்ன இறை வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து அதிகாரம் 18, இறை வார்த்தை 30-32 முடிய. எனவே இஸ்ராயேல் வீட்டாரே, ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளைக் கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். மனம் மாறி உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விலகுங்கள். அப்போது தீமை உங்கள் வீழ்ச்சிக்கு காரணமாயிராது. எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ராயேல் வீட்டாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள். Praise the Lord. ஏனென்றால் யாருடைய சாவையும் அவர் விரும்பலை. தீமை தான் நமக்கு மரணம்னு திருப்பி திருப்பி சொல்கிறார். இந்த அதிகாரம் ஃபுல்லாக இந்த எசேக்கியேல் பார்த்தாலே அப்படி தான் இருக்கும் இல்லையா? கடுமையான வார்த்தையாக இருக்கும். ஆனால் அந்த நாம் வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளும்போது, அந்த இறை வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளும்போது நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கும். நம்ம வாழ்வதற்குண்டான வழி கிடைக்கும் இல்லையா? நாம் செய்வது தவறா இல்லையா என்பதை அதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளும்படி நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளை கொண்டே அவர் தீர்ப்பிடுவேங்கிறார். அப்போ நம்ம வழிகள் என்ன? நாம் நன்மை செய்திருந்தால் நன்மையை பெற்றுக்கொள்வோம். தீமை செய்திருந்தால் தீமை தான் நமக்கு கிடைக்கும். அந்த தீமை தான் என்னது? மரணத்தின் மொத்த சம்பளம். அப்போ நம்ம பாவங்கள் செய்து ஏன் மரணத்தை தேட வேண்டும்? பாவத்திலிருந்து வெளியே வருவோமே. அப்படி வெளியே வரும்போது எல்லாமே நன்மையாக நடக்கும் அல்லவா? அப்போ நாம் எதற்காக வாழ்கிறோம், எதற்காக நம்மளை இறைவன் படைத்தார் என்பதை நாம் கண்டுணர வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும். ஆணும் பெண்ணும் நிறைவாக இருப்பதை காண்பதற்காகவே அவர் நம்மளை படைத்தார். இவ்வுலகை எல்லாம் ஆளுங்கள் என்று சொன்னார். எதை இப்பொழுது ஆண்டு கொண்டு இருக்கிறோம்? நமக்குரியது எதுவுமே நம்மிடம் இல்லையே. அப்படித்தானே? எந்த நிலையில் இருக்கிறோம்? ஒன்றுமில்லாத வெறுமையான நிலையில் இருக்கிறோம். அந்த வெறுமையான நிலைதான் நம்மளை எங்கேயோ கொண்டு போகிறது இல்லையா? அந்த வெறுமை நிலையில் நாம் இறைவனை தேடும்போது நமக்கு என்ன தேவை? உண்ண உணவும் உடுத்த உடையும் தேவை, இருக்க ஒரு இடம் தேவை. அப்படித்தானே? அன்றாட தேவையை அறிந்து அவர் அனைத்தையும் செய்ய வல்லவர் என்பதை மட்டும் நாம் விசுவசிக்க வேண்டும். அப்படி விசுவசித்தால் அது நிறைவாக இருக்கும். நமக்கு என்ன வாக்களித்தாரோ, உனக்கு நான் இதை செய்வேன் என்று வாக்களித்திருந்தால் கண்டிப்பாக அதை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆம், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வாக்களிக்கிறார், உன்னை நிறைவாக நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நிறைவுபடுத்துவேன், நீ எல்லாருக்கும் முன்பு எழுந்து பிரகாசிப்பாய் என்று சொல்லியிருந்தார் என்றால் அவர்கள் எழுந்து பிரகாசிப்பார்கள். ஆம், இப்போ படிக்கின்ற 12ஆம் வகுப்பு பிள்ளைகள் பரீட்சை எழுதுகிறார்கள், அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் நல்லதை பெற்றுக்கொள்ளும்படி, அதிக மதிப்பெண் பெறும்படி. அப்படி நாம் ஜெபிக்கும்போது கண்டிப்பாக அதில் ஒரு நிறைவு கிடைக்கும் நமக்கு. நமக்கு இல்லை பிள்ளைகள், 12ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகள் நம்மிடம் இல்லை என்று நாம் சும்மா இருந்து விடக்கூடாது. இது பிறர்க்காக ஜெபிக்கின்ற ஜெபங்கள் அனைத்தும் கேட்கப்படும். அந்த ஜெபத்தின் மூலமாக நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். அப்போ படிக்கின்ற பிள்ளைகள் அனைவரையுமே, சிறு பிள்ளையிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும், காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் வரைக்கும், வேலை பார்ப்பவர்கள் இருந்தும் கெட்டழிந்து விடாமல் இருப்பதற்காக நாம் அவர்களுக்காக எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். ஜெபிப்போமா? ஒரு விசை சிந்திப்போம். எல்லாம் உள்ள இறைவா, இறை வார்த்தையின்படி எங்களை வழிநடத்துகிறீர் ஆண்டவரே. எதை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டாம் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறீர் ஆண்டவரே. அதன்படியே நாங்கள் வாழ்வதற்குண்டான ஆற்றலை வலிமையை நீர்தான் தர வேண்டும் ஆண்டவரே. பலகீனமானவர்கள் என்று சொல்லுகிறோம் நாங்கள், ஆம் ஆண்டவரே. ஏனென்றால் எங்கள் குற்றத்தை எங்களால் உணர முடிகிறது, ஆனால் அதை வெளியில் சொல்லாதவாறு செய்யாதவாறு ஆம் ஆண்டவரே ஒருவித நடிப்பில் நாங்கள் இருக்கிறோம். ஆம் ஆண்டவரே, எந்த குற்றமும் நாங்கள் செய்யவில்லை என்று எப்பொழுது நாங்கள் எங்கள் குற்றத்தை உணர்கிறோமோ அப்பொழுதுதான் எங்களுக்கு நிறைவு என்பது இறை வார்த்தையின் மூலம் நாங்கள் தெளிவடைகிறோம். ஆம் ஆண்டவரே, அதனால் நாங்கள் செய்த குற்றங்கள் குறைகள் அனைத்தையும் உம்முன் விட்டு அனைத்தையும் ஒப்பு கொடுத்து உம்மிடமிருந்து நாங்கள் பாவ மன்னிப்பை கேட்கும்போது அதில் ஒரு நிறைவான ஆசீர் உண்டு என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் பேரில் எங்கள் அனைவரையும் முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.